சிகப்பரிசி இடியாப்பம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் போட்டால் நல்லா சாஃப்டாக வெள்ளை இடியாப்பம் மாதிரி எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சாதாரணமாக நம்ம சாதாரணமாக பேர வேற கத்திக்கிட்டு இருக்கான். சாதாரணமாக நம்ம வந்து வெள்ளை அரிசி மாவில் வெறும் வெள்ளை அரிசி மட்டும் போட்டால் போதும். அதே கருப்பு கவுனியாக இருந்தாலும் சரி சிகப்பரிசியாக இருந்தாலும் சரி அதில் கொஞ்சம் பச்சரிசி கலந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடியாப்பம் வந்து நல்லா ஒரு சாஃப்டாக நல்லா நூல் நூலாக நல்லா வரும். அப்படி இல்லைன்னா அமுக்கி வச்ச மாதிரியே இருக்கும். ஒரு மாதிரி நல்லா புளியும் போது நல்லாயிருக்கும், எடுக்கும் போது கொல கொலன்னு ஆயிரும். அதோட ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி கலக்காமல் செய்யறதுனால தான் அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கிலோ அளவுக்கு அரிசிக்கு நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி கலந்து அதை நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு நல்லா வெயிலில் நல்லா ஒரு மாதிரி பாதி அளவுக்கு ஈரம் இருக்க மாதிரி காய வச்சுக்கணும். இல்லைன்னா நிழலில் கூட காய வச்சுக்கலாம். காய வச்சு இப்படி அமுக்கி பிடிக்கும் போது ஈரம் ஒட்டணும். அதாவது அரிசி வந்து ஒட்டணும், ஈரமாக இருக்கக்கூடாது கை. அந்த மாதிரி இருக்கும் போது ஈர அரிசி மாவு அரைக்கிறதுல மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துட்டு அதை வந்து இருப்பு சட்டியில் போட்டு வறுத்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி இடி இந்த மாதிரி இட்லி பானையில் அரைச்சிட்டு வந்தோடனே எடுத்து அள்ளி வச்சு நல்லா ஆவி கட்டி வேக வைக்கணும். அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் நல்லா இட்லிக்கெல்லாம் எப்படி ஆவி வருமோ அதே மாதிரி வரணும். ரெண்டு மெத்தடில் செய்யலாம். உங்களுக்கு எது வந்து ஈஸியோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. மெஷர்மெண்ட்டு இவ்வளோ தான். அதுக்கப்புறம் ஆவி கட்டி வேக வைக்கிறத நல்லா ஜலிச்சு கொஞ்சம் வெயிலில் காய வைக்கணும், இல்லைன்னா ஃபங்கஸ் வந்துடும். நல்லா ஜலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நமக்கு நல்லா வறுத்துட்டு நல்லா ஜலிச்சுட்டு பேக்கிங் பண்ணிடலாம். மறுபடியும் வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி செஞ்சு நான் வந்து இங்கே பாருங்கள், இப்போ கருப்பு சிகப்பரிசிலையும் நான் வந்து இடியாப்பம் மாவு புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி வெள்ளை அரிசிலையும் இடியாப்பம் மாவு புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கருப்பு கவுனி அரிசிலையும் இதே மாதிரி வச்சுருக்கேன். ஏற்கனவே கருப்பு கவுனி அரிசியில் எவ்வளோ மெஷர்மெண்ட் போட்டு நம்ம வந்து இடியாப்பம் செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து சிகப்பரிசியை போட்டு நான் வந்து இன்றைக்கி இடியாப்பம் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
இப்போ எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம தண்ணியும் எடுக்கணும். அதனால் ஒரு கப்பு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மாவு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இந்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்குவோம். நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம் அப்படிங்கிறத நம்ம ஊற்றும் போதே உங்களுக்கு நான் சொல்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். மீதி இருக்கிறத வச்சிடலாம். பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கலந்து பார்த்துட்டு ஊற்றிக்கலாம்.
எனக்கு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு மாவு, ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணியே தேவைப்பட்டது. இது நல்லா வறுத்துட்டோம் அப்படிங்கிறதுனால நமக்கு தண்ணி நல்லா குடிக்குது. இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி. நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு பிணைஞ்சிக்கலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு. கொஞ்சம் சூடு ஆறட்டும். தட்டை வச்சு மூடிடலாம். பாருங்க, இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நல்லா புழுங்கி வெந்துடும். பாருங்க, இப்போ எடுத்து பார்த்துடலாம். நல்லா சூடாக இருக்குது. அப்புறம் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா வந்து தளர்த்தியாக இருக்கணும் மாவு. மாவு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து இடியாப்பம் புழிஞ்சிடலாம். பாருங்க, இட்லி பானையை நல்லா அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு உங்களுக்கு நிறைய இட்லி, அதாவது நிறைய இந்த மாதிரி வந்து இடியாப்பம் புளியிற அச்சு இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்று இந்த மாதிரி இருக்கிறதுலே வச்சுக்கலாம். ரெண்டு இடியாப்ப அச்சுலேயும் உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் அம்மா வந்து இந்த மாதிரி இடியாப்ப குழாய் வச்சிருக்கிறதுனால தான் நல்லா ஏசியாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ரெண்டு குழாயிலையும் நான் புழிஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, தட்டு வச்சு மூடி வச்சுருங்க, இல்லைன்னா காஞ்சி போயிடும். இந்த மாதிரில புளியறது நல்லா மெல்லிசாக வரும். சந்தகெல்லாம் புழிஞ்சோம்னா எப்படி வருமோ அந்த மாதிரி வரும்.
பாருங்க, இடியாப்பம் புழிஞ்சிட்டு நமக்கு வந்து மாவு குழாயிலெல்லாம் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மாவு வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுலேயே கொஞ்சம் தேங்காய் பூ, இதில் கொஞ்சமாக நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது மாவு மீதி ஆயிடுச்சுன்னா, இடியாப்பம் புழிஞ்சிட்டு மீதி ஆயிடுச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உருட்டி உருட்டி வைங்க, கொழுக்கட்டை மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ இடியாப்பம் வந்து புழிஞ்சாச்சு. இதுலேயே கொஞ்சம் கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள், தண்ணியும் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அடித்தட்டில் இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் வேகட்டும், சரியாக இருக்கும். பாருங்கள், லேசாக தண்ணியை தெளிச்சுக்குவோம். பாருங்கள், சூப்பரான இடியாப்பம் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. பாருங்கள், இடியாப்பம் நல்லா ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதெல்லாம் வந்து இந்த மாவை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இடியாப்பம் நல்லா பாருங்கள், இந்த ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இடியாப்பம் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல கொழுக்கட்டையும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம வெறும் மாவை இடியாப்பம் மாவுலேயே கொஞ்சம் தேங்காயும் சர்க்கரையும் போட்டாலே உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும்.
இடியாப்பம், கொழுக்கட்டை, புட்டு எல்லாமே அட்டகாசமாக வரும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.